இயற்கை விரும்பிகளே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நாற்றுக்கள் நம்ம எடுத்து நடவு பண்ண போகிறோம். நம்ம போட்ட நாற்றுக்கள் எல்லாமே சூப்பராகவே நல்லா முளைச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு மூணு நாலு நாற்றுக்களை மட்டும் நட்டுக்கலாம்.
தக்காளி ரெண்டு செடி நட்டால் போதும்.
இன்னும் குட்டி குட்டி சின்ன சின்ன நாற்றுக்கள்லாம் வந்துட்டு அடுத்த டைம் ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்கு அப்புறம் தான் நட போகிறோம். பாருங்கள், நான் பீட்ரூட் போட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது பாருங்கள் எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். கொஞ்சம் விதைகள் போட்டேன், பட் ரெண்டு விதைகள் வந்து நல்லாவே வந்திருக்காங்க. இங்கே ஒரு விதைகள் வந்து வந்திருப்பாங்க பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இப்படிப்பட்ட விதைகளை தான் நான் உங்களுக்கு ஃப்ரீ சீட்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கும் வாட்ச் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு தான் இனிமே சீட்ஸ் எல்லாம் கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் கட்டிங்ஸும் அதே மாதிரி தான். ஸோ நிறைய பேர் கட்டிங்ஸ் வாங்கியிருக்கீங்க. நானும் கட்டிங்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நல்லா க்ரோ பண்ணிவிட்டு இருக்கீங்க, நல்லா வளருதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்ககிட்ட வாங்கின கட்டிங்ஸ் எனக்கு மல்பெரி சூப்பராக வளர்ந்துருக்கு. நானும் நிறைய பேர்கிட்ட வாங்கியிருக்கேன். உங்கள் நானும் நான் வளரவே இல்லை, உங்ககிட்ட வாங்க நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து கட்டிங்ஸை சூப்பராக தரமானதாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ சீட்ஸுமே நல்லா க்ரோ ஆகிட்டுருக்கு, நல்லா முளைப்புத்திறன் இருக்கிற மாதிரி தான் பாருங்கள். இது நான் வந்து முல்லைப்பூ அடிக்கடி பறிப்பேன் இல்லைங்களா கார்டனில், அதுதான். ஸோ அது எப்படி முளைச்சிருக்குன்னு பார்த்தீங்களா நீங்களே. ஸோ கட்டிங்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் நான் போன வீடியோவிலே போட்டிருப்பேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்குறதுக்கு தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணணும், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம சீட்ஸ் எல்லாம் நம்ம போட்டு நடவு ஒரு சில விதைகள் வந்து முளைச்சிட்டாங்க. அப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா களைச்செடிகள் நிறையவே இருக்காங்க. ஸோ இது நம்ம தோட்டத்து மண் போட்டனால நிறைய களைச்செடிகள் மட்டும் அதிகமாக இருப்பாங்க. அப்புறம் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருந்தேன். ஸோ அவங்களுமே நல்லா முளைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் வந்து இலைகள் தெரியுறாங்க. ஸோ ஏழு நாள் ஏழு நாளைக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து நல்லா முளைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. மேக்ஸிமம் ஒரு டென் டேஸ் கூட ஆகலாம் கொத்தமல்லி முளைக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு அழகாக பாருங்கள், சூப்பராக இருக்காங்களா. இவங்களில் வந்துட்டு அடிக்கடி கோழி சாப்பிட்றாங்க மொட்டுக்களை. அதனால் அவங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணி வச்சுருக்கிறேன். அது நான் அடுத்து வரப்போகிற வீடியோக்களை சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம வந்து ப்ரூனிங் பண்ண பண்ண தான் நம்ம வந்து நிறையா பூக்களை பறிக்க பறிக்க தான் நமக்கு நிறைய துளிர், புதிய துளிர்கள் வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சுட்டே இருக்குது. அப்படிப்பட்ட இந்த கட்டிங்ஸும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் கரெக்டான முறையில் வச்சிங்கன்னா உங்கள் வீட்லேயும் கட்டிங்ஸ் நீங்கள் வந்து சீக்கிரமாக க்ரோ பண்ணி ரெண்டு பூக்களை வர வைக்க முடியும். பாருங்கள், அப்புறம் இந்த இடத்துலலாம் வந்துட்டு இந்த கட்டிங்ஸ் வச்ச முல்லைப்பூ அது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய களைச்செடி இருக்குது. அதை ரிமூவ் பண்ணால், பட் அது வந்து ஷேக் பண்ணக்கூடாது, கை தெரியாமல் கூட படக்கூடாது. அந்த விஷயம் நீங்கள் வந்து கவனிக்கணும். நான் வந்து இந்த கட்டிங்ஸை வந்து தனியாக புதிய மண் கலவையிலலாம் வைக்கல, ஏற்கனவே செடிகளோடு தான் வச்சுருக்கேன். ஏன்னா அதில் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து நிறைய ஃபீட் அதுக்கு கொடுத்துருக்கும் போது அது நல்லா வந்து நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்கும்போது அந்த மண்ணில் நம்ம வைக்கும்போது அந்த புதிய கட்டிங்ஸ் வந்து நமக்கு சீக்கிரமாக தளிர் பிடிச்சு வரத்துக்கு ரெடியாக இருப்பாங்க. அதுதான். அப்புறம் நம்மக்கிட்ட வந்துட்டு என்னெல்லாம் விதை செடிகள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும் ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், முருங்கை, இந்த பழைய அந்த முத்துன முருங்கையெல்லாம் நான் போட்டு மண் கலவையில் போட்டிருப்பேன், காட்டியிருப்பேன். ஸோ அதுவுமே இந்த ஃபோட்டோவில் அச் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து விதை விதைகள் வந்து சூப்பராகவே முளைச்சிருக்கு. அப்புறம் களைச்செடிகளுமே கொஞ்சம் இருந்தாங்க, அவங்களெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ நம்ம அடுத்து நடப்போகிற நாற்றுக்களை தான் வந்து ரெண்டு மூணு நாற்றுக்களை வந்துட்டு, அதாவது கத்திரி ரகங்களில் ஒரு மூணு நாலு நாற்று இருக்குது. அப்புறம் வந்து தக்காளி ஒரு ரெண்டு மூணு நாற்று. ஸோ அதை தான் நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ எல்லா காய்களும் ஒரே இடத்துல வைக்கலாம். ஸோ நம்ம வந்து செடிகள் நடுறது க கவன் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் அதை வளர்ந்துரும். பட் அதை வந்து கேரிங் பண்ணும்போது தான் அது நல்லா க்ரோவாக இருக்கும். அதுதான் நம்ம அந்த வீடியோவில் சொல்லிகிட்ருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி நிறைய களைச்செடிகள் இருக்குது. கைக்கு வர வரைக்கும் நான் பிடுங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் ஒரு மாதிரி டைட்டாக ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் வாரம் ஒருக்க அதில் அல்லது பதினஞ்சு நாளைக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க இந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும். உங்கள் மண் கலவை பாருங்கள், டைட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் கொத்தி கிளறி விடணும். ஸோ இப்படி பண்ணும்போது அவங்க வந்து நல்லா ஃப்ரீயாக வளருவாங்க. தேவையில்லாத களை செடிகள்லாம் பிடுங்கிட்டு இது மாதிரி நீங்கள் களை எடுக்கிற மாதிரி இந்த அவங்கக்கிட்ட மண் அந்த பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா வளர செடிகளுக்கு அடியில் இது மாதிரி நீங்கள் கொத்தி விட்டிங்கன்னா சூப்பராக வளருவாங்க. அதுக்கு தான் பாருங்கள், கொத்தவரை செடி, வெண்டை செடி, சிவப்பு வெண்டை, அப்புறம் பச்சை வெண்டை. வெண்டையிலே வந்துட்டு ரெண்டு ரகம் வச்சுருக்கேன். யானை தந்தை வெண்டையா நார்மல் பச்சையான்னு தெரியல. யானை தந்தை வெண்டை தான் நான் வச்சுருக்கேன். அப்புறம் கஸ்தூரி வெண்டையுமே நடவு பண்ணியிருக்கேன். காய் வந்தால் தான் தெரியும் என்ன வெண்டை, மர வெண்டையா என்ன வெண்டைன்னு சொல்லிட்டு. ஸோ நாலு வெரைட்டி வச்சுட்டு வச்சுருக்கேன். அப்புறம் நமக்கு ஒரு பல்கான ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. அந்த வீடியோ நான் ஸோ அதுக்குமே நான் வந்து பேக்கிங் போட்டுட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது என்னன்னு சொல்லிட்டு. கல்யாண ஆர்டர் தாங்க, சூப்பராகவே பேக்கிங் ரெடி ஆகிட்டுருக்கு. அவங்களுக்கு இந்த வாரத்துக்குள்ளே நம்ம வந்து அனுப்பி வைக்கணும். இது மாதிரி களை செடிகளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் மண்ணை நல்லா கிளறி விட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட்டு தெரியுதுங்களா? அப்புறம் நம்ம வந்து கோழி, அதுக்கப்புறம் வெளியில் அந்த மற்ற விஷயங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நான் என்னுடைய ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது மீன் வலை அந்த இதுதான் நான் போட்டிருக்கேன் வெளியில் அவுட்டரில். இது வந்து க்ரீப்பர் நெட்டு தான் சைடில் போயிட்டுருக்கு பாருங்கள். ஒயிட்டாக இருக்கிறது எல்லாமே அந்த மீனோட வலை தான். ஸோ இதில் வந்து கோழிகளுமே போனாலுமே மாட்டிப்பாங்க. அதனால அவங்க வந்து கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ அதை நான் எதுக்கு நான் போட்டிருக்கேன்னா, கொஞ்சம் அது ஒரு வேலி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொடி ரகங்கள் வந்து நல்லாவே சப்போர்ட்டிங்காக நல்லா வளர்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். அந்த கோழிலாம் வந்து பூ, அதாவது ரோஜா முட்டுக்களை கொட்டுறாங்க, கொத்தி எடுத்துடுறாங்க. ஸோ அது நாளைக்கு விரியுதுன்னா இன்றைக்கி ரெண்டு நாளில் கொத்திடுறாங்க. அதனால் நான் அப்படி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த விஷயம் பிடிச்சா இந்த மாதிரி நெட்டு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்துட்டு நம்ம எடுக்கிற நடவு நடவு பண்ணுற நாற்றுல பாருங்கள், அடியில் வந்து இந்த வேரில் கொஞ்ச நாள் மண் இருக்க மாதிரி தான் எடுக்கணும். ஸோ அப்படி கேரிங்காக பார்த்து நீங்கள் எடுக்கணும். இது வந்து வேங்கேரி கத்திரி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நாற்றுக்கள் போடுறதுல எப்படிப்பட்ட தொட்டியில் போட்டால் நமக்கு நல்லா நாற்றுகள் ஹெல்த்தியாக சூப்பராக வளருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதையுமே பார்ப்போம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
சரிங்களா? ஸோ என்னுடைய அனுபவம் அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் நம்ம பாருங்கள், வெண்டை இருக்குது, கொத்தவரை இருக்குது, கத்திரி நட்டாச்சு. அப்புறம் இன்னும் வேறு என்ன நடலாம், தக்காளி கூட ஒன்று நட்டுடலாம். ஸோ ஒரு பாக்ஸில் வந்து நம்ம இதை மாதிரி அஞ்சு வெரைட்டிஸும் வச்சிடணும். ஸோ அதில் ரெண்டு, இதில் ரெண்டு. ஸோ வந்து ஒரு டைமில் தான் காய்க்கும். அந்த ஒன் வீக் அந்த டைமிங்கில், அதாவது அந்த டைம் ஒரு பத்து நாளைக்குள்ளே ஒன் முன்ன பின்ன காய்க்கும்போது, ஸோ நம்ம ஒரு வாரம் ஒரு பத்து நாளைக்கு தேவையான காய்கள் நம்ம வீட்டில் ஒரு பாக்ஸ்லேருந்து நம்ம எடுத்துடலாம். அப்படி நம்ம பறிச்சுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் நான் பிளானிங் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மிளகாய் நாற்றுக்கள் எல்லாமே நான் போட்டிருக்கேன், இப்போ தான் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி நான் எடுத்து ம மறுபடியும் நான் வந்து நம்ம அடுத்த மண் கலவை ரெடி பண்ணி அடுத்தாவது இதுகளுக்குள்ளேயே வச்சு விடணும். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி கத்திரி நம்ம ஆல்ரெடி போட்ட நாற்றுக்கெல்லாம் சூப்பராக வளர்ந்துட்டாங்க. அதாவது அவங்கள நான் நடவு பண்ணி அவங்க நல்லா இப்போ கொஞ்சம் நல்லா ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ சூப்பராக வளர்ந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி நாற்று நடும்போது கண்டிப்பாக ஈவினிங் நடுங்க. மார்னிங் நடலாம், பட் வந்து நல்லா தண்ணி கொடுத்துட்டு இது மாதிரி மண்ணை கிளறி விட்டு அதை நீங்கள் வந்து ஈவினிங் மார்னிங் மார்னிங் நட்டிங்கன்னா கொஞ்சம் நிழலாக இருக்கிற மாதிரி நட் இருக்கிற பிளேஸில் நட்டிங்கன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா தண்ணி கொடுத்துட்டு அதை நீங்கள் அந்த அந்த இடத்துல நாற்று வைக்கணும். மார்னிங் நட்டிங்கன்னா அடுத்து ஒரு ஃபோர் டேஸுக்கு மார்னிங் ஈவினிங் அந்த நட்ட நாற்றுக்கள் நடுற இடத்துல தொடர்ந்து ஈரம் இருக்கிற மாதிரி நீங்கள் தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து வேர் பிடிச்சி வளருவாங்க. அப்படி எனக்கு நாற்றுக்கள் நடுறதுல சிரமம், ஒரு சில நாற்றுக்கள் எனக்கு டெத் ஆயிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. ஈவினிங் நடுங்க. ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே நீங்கள் நட்டிங்கனாலே போதும். அதே மாதிரி தண்ணி கொடுக்கறதுமே செடிகளுக்கு ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே கொடுங்க, சூப்பராக இருக்கும். செடிகள் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. இன்னும் வந்து எங்கள் ஏரியாலலாம் மழை பெய்ய ஆரம்பிக்கல, உங்கள் ஏரியாவில் எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம நம்ம வந்து கொஞ்சம் கொடி ரகங்கள்லாம் வந்து நிறையவே வச்சுருக்குறோம். வரிப்புடலைலாம் சூப்பராக வளர்ந்துட்டுருக்காங்க. அதெல்லாம் நான் வந்து ஒரு சிலருக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் பீக்கன் எல்லாமே செம்மையாக வளர்ந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு மேலே ஃபோட்டோஸில் கண்டிப்பாக நான் ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணுறேன். அப்புறம் மூக்குத்தி அவரை, அதுக்கப்புறம் வந்துட்டு பீன்ஸு, கொடியா செடியான்னு தெரில, கொடி ஒன்று போயிட்டுருக்காங்க, இன்னொன்று செடின்னு நினைக்கிறேன். பட் எல்லாமே ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து இது நிறைய வெரைட்டிஸ் புதுசாக ட்ரை பண்ணுறோம். கொத்தவரையெல்லாம் சூப்பராகவே வர்றாங்க. முள்ளங்கியில் சிவப்பு முள்ளங்கி செம்மையாக வந்துட்டுருக்காங்க. பாகல் பாகல் நட்டுருக்கேன். அதுக்கப்புறம் மினி பாகல் கூட நெக்ஸ்ட்டு அடுத்து நம்ம வந்து நட்டு விடணும். மினி பாகல் வந்து எங்கள் பக்கத்தில் தோட்டத்தில் ஒருத்தவங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க வந்து குட்டி குட்டியாக அந்த மிதி பாகல், மினி பாகல் கூட இல்லை, மிதி பாகல் குட்டி குட்டியாக இருக்கும். அது ரொம்ப நல்லது. அது நாட்டுப்பாகல் கூட. அதுவுமே வந்துட்டு நம்ம அடுத்து நடணும். அடுத்து இதை மாதிரி நம்ம போட்ட நாற்றுக்களெல்லாம் இந்த டைமில் எடுத்து நீங்கள் பெருசானா கண்டிப்பாக நடலாம். இது மாதிரி நீங்கள் சின்ன டப்பா செலக்ட் பண்ணி நீங்கள் நாற்றுக்கள் போட்டிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு நல்லா அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒன் மந்த்துக்குள்ளேயே நல்லா நாற்றுக்கள் வளர்ந்துருவாங்க. இது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கரெக்டாக ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது, நம்ம தண்ணி கொடுக்கும்போதெல்லாம் ஒரு சில ட்ரிக்ஸு ஃபாலோ பண்ணணும். அதாவது நான் ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் அந்த அந்த வீடியோவையும் இந்த இது இந்த இதில் அட்டாச் பண்ணுறேன். அந்த மாதிரி நீங்கள் தண்ணி கொடுக்கும்போது நாற்றுக்களுக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாத மாதிரிக்கு நீங்கள் கொடுக்கணும். ஸோ உங்கள் கை வச்சு அது கை வழியாக தண்ணி அது அதுக்குள்ளே ஊற்றுற மாதிரி கொஞ்சம் ஷேக் பண்ணி அதை மாதிரி கொடுங்க. அதே மாதிரி நாற்றுக்களுக்கு ஊற்றும்போது அது எல்லாமே ஓவராக வந்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அப்படியே ப சாஞ்சிடும். அது மாதிரி ஆகும்போது அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நாற்றுக்களை அதுலேருந்து வர வைக்கிறது ரொம்பவே ரிஸ்க் ஆகிடும். அதனால் நம்ம நாற்றுக்கள் வ வச்சிருக்கிற அந்த ட்ரேயில் தண்ணி கொடுக்கும்போது கை வச்சு நீங்கள் கொஞ்சமாக அந்த கை வழியாக தண்ணி கொடுக்கணும். அதாவது நம்ம குடிப்போம், ஞாபகம் இருக்குங்களா, குழாயிலெல்லாம் தண்ணி வந்தால் அந்த மாதிரி கரெக்டாக கொஞ்சம் கேப் இருந்தால் அந்த கேப் வழியாக செடிகளுக்கு அடியில் தண்ணி போகிற மாதிரி நீங்கள் கொடுக்கணும். அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அடுத்து இன்னொரு பிளேஸில் வந்து மொத்தம் நம்ம ரெண்டு நாற்றுக்கள் கத்தரி நாற்றுக்கள் இது வரைக்கும் நட்டிருக்கோம். இது மூணாவது. அப்புறம் ரெண்டு தக்காளி நாற்றுக்களுமே நட்டாச்சு. தக்காளி வந்து என்ன வெரைட்டின்னு தெரியல, போடும்போது ஞாபகம் இருந்தது, அதுக்கப்புறம் நமக்கு மறந்து போயிடுது. நம்ம நிறைய போடுறதுனால அது வந்து மைண்டில் இருக்க மாட்டேங்குது. நாட்டு வெரைட்டியுமே தக்காளி வச்சுருக்கேன், ட்ரை பண்ணணும். அப்புறம் வந்து குட்டி குட்டியாக சின்ன தக்காளி வெரைட்டிஸ் அதுவுமே நாற்று போட்டிருக்கேன். ஸோ வளர்ந்தா தான் தெரியும் என்ன ரகம் என்று. அப்புறம் இந்த ட்ரேலையுமே கொஞ்சம் களை செடிகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் பறிச்சுட்டேன், இன்னும் பெருசானா கொஞ்சம் பார்த்துக்கலாம். அப்புறம் அந்த சாமந்தி ஒன்று நம்ம நடவு பண்ணோம் பாருங்கள், அதுவுமே. ஸோ இதை மாதிரி நீங்கள் பூச்செடிகளுக்குள்ளே, சாரி காய் செடிகளுக்குள்ளே இது மாதிரி பூ ரகங்களெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் எப்பயும் நட்டாச்சு. இப்போ வந்து உயிர் தண்ணி கொடுக்கணும். இதை மாதிரி நம்ம நட்ட எல்லா செடிகளுக்கும் நம்ம ஃபஸ்ட்டு நட்டுட்டு நல்லா மண்ணை அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நல்லா அணைச்சி விட்டுட்டு அந்த நாற்றுகள் பக்கத்தில் இது மாதிரி நட்ட புதிய நாற்றுகளுக்கு எல்லாமே தண்ணி கொடுக்கணும். இதை மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வந்து நல்லா வரும். நான் வந்து மார்னிங்கில் தான் நட்டிருக்கேன். அது வந்துட்டு ரெண்டாவது ஈவினிங் வந்து ஒரு டைம் நான் பார்க்கணும். ஸோ அடுத்து மார்னிங் இந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு மூணு நாள் ரெண்டு டு நாலு நாளைக்கு நான் வந்து ஈவினிங் மார்னிங் கரெக்டாக வாட்ச் பண்ணி அதுங்களுக்கு தண்ணி கரெக்டாக நட்ட செடிகளுக்கு கொடுக்கணும். அப்புறம் வந்து அவங்க வளர்ந்துருவாங்க. ஸோ ரெண்டு நாளைக்கு அவங்க அந்த மண்ணுக்கு செட் ஆகிற வரைக்கும் நம்ம நட்டுற நாற்றுக்களை கொஞ்சம் கேரிங்காக கவனிக்கணும். இதுதான் நம்ம மறுபடியும் நட்டுருந்த ஏற்கனவே நட்டிருக்க நாற்று. ஸோ இந்த இடத்துல நம்ம மறுபடியும் ஃபஸ்ட்டு இன்னொரு கத்திரி நாற்று போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கு தண்ணி கொடுக்குறோம்.
ஸோ இந்த மாதிரி நமக்கு தேவையான நாற்றுக்கள் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கேரிங் கொடுக்கணும். அப்புறம் கீரையெல்லாம் பக்கத்தில் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக கீரையை பற்றி உங்களுக்கு தெளிவான ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன். ஈஸி தான் கீரை வளர்க்குறது. நான் வந்துட்டு பெரிய ட்ரேயில் இப்போ தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இது மாதிரி கீரையெல்லாம் வளர்த்தா எங்கள் கோழி விட மாட்டாங்க. அதனால் நான் இது மாதிரி ட்ரேனால் ட்ரை பண்ணேன். மழை வரும்போது அந்த டைமிங்லலாம் அது மாதிரி மூடாக்கு மாதிரி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். சூப்பராக வளர்ந்துருக்காங்க. நம்ம நட்ட நாற்றுக்கள் எடுத்து பறித்த இடத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டி செடியெல்லாம் இருக்குது. அதை நம்ம வந்து அது உள்ளே மறுபடியும் வச்சுருவோம். அது இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் மறுபடியும் நடுவோம். இதுலேயே தக்காளி அப்புறம் மிளகாய் எல்லாமே இருக்காங்க பாருங்கள். சாமந்திலாம் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் நம்ம வந்து மறுபடியும் இந்த சாமந்திகளெல்லாம் கட் பண்ணி கட்டிங்ஸ் போடணும். ஆல்ரெடி இந்த காய் செடிகளுக்குள்ளே இந்த மாதிரி பூக்கள் வெரைட்டி, இது என்ன ரகம்னு தெரில. பட் இருந்தாலும் நம்ம இது மாதிரி பூ வெரைட்டி நம்ம ட்ரை பண்ணும்போது இடையில அவங்க வந்து மகரந்தம் நடைபெறத்துக்கு வந்து சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க. தேனீக்கள் அந்த மாதிரி பட்டர்ஃப்ளை இதை மாதிரி அந்த பூச்சி இனங்களை கவரும்போது நமக்கு பாலினேஷன் நல்லாவே நடக்கும். அதனால ஈல்டும் நிறையாவே கிடைக்கும். அப்புறம் நான் வந்து இதுக்கு முன்னாடி மண் கலவை பற்றி போட்டிருந்தேன். ஈஸியாக, அதாவது நீங்கள் அதிகமாக நிறைய விஷயங்களை வந்து தனித்தனியாக வாங்காமல் எல்லாம் ஒரே பொருளில் கிடைக்கிற மாதிரி, ஸோ அதனுடைய ரிசல்ட்டும் நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். நான் ட்ரை பண்ணியும் காட்டியிருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கார்டனிங் கார்டனிங்க்கு பயன்படுத்துறதுக்கு வாங்கிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆமணக்கு சரம், வேப்பிலை சரம், என்சைம்கள், பண்டநைட்டுகள், ஈரப்பதம், இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் வாங்காமல் எல்லாம் ஒரு பொருளே கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க அதிக உரங்கள் நீங்கள் பயன்படுத்துறனுடைய அளவை குறைக்கிறதுக்கும், மண் வளத்தை பெருக்கிறதுக்கும், நல்ல ஈல்டு எடுக்கிறதுக்கும், ஃபங்கஸ் நோயெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், வேர்பூச்சி வேரல்கள் நோய் தாக்குதலிருந்து விடுபடுறதுக்கும், ஸோ நம்ம மண் கலவையில் இந்த பொருளை போடும்போது நமக்கு நல்லாவே நல்ல நியூட்ரிஷன் கிடைக்கக்கூடிய மண் நமக்கு கிடைக்கும். மண்புழுவை பெருக்கும். இதை மாதிரி பூக்கள் காய்களினுடைய அளவை வந்து அதிகரிக்கும். ஸோ உங்களுடைய செடி நல்லா பெருசாக சீக்கிரமாக தளிர் பிடிச்சு வளரும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக நடக்கிறதுக்கு தாங்க நம்ம இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் இயற்கை இடுபொருள், சரிங்களா? இதனுடைய விஷயங்கள் வேணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.